இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் இன்றைய தினம் செம்மணியில் போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்ற வேளை அங்கிருந்த போராட்டக்காரர்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டமானது கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் இன்று வரை நடைபெற்று வருகிறது. குறித்த போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் சென்ற வேளை அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் அவரை ஒருமையில் விழித்து கூச்சலிட்டு அந்த பகுதியில் இருந்து அவரை விரட்டியடித்துள்ளனர். இதனால் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை போராட்டக் களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தியடைந்து முரண்பட ஆரம்பித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள C N X Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.